ஒரு மரம் இருக்கின்றால் அந்த மரத்தை வைத்து பல மரங்களுக்குள்ள இருக்கின்ற நல்ல தன்மைகளை அது உருவாக்க முடியும். அதுதான் அதுக்குள்ள இருக்கிற செயல். இப்ப போதி மரத்தை யாருமே பெருசாக எடுத்துக்கிட்டதே இல்லை. ஆனா புத்தர்னு ஒருத்தர் அந்த போதி மரத்தில் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த மரம் வணங்கப்படுகிறது, அந்த மரம் கவனிக்கப்படுகிறது. அப்ப நீங்க புத்தரும் அந்த மரத்தையும் ரெண்டையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். அப்ப அந்த போதி மரத்துக்குள்ள இந்த பிரபஞ்சம் அந்த மரத்தை நல்ல தன்மையில இருந்தாதான் புத்தர் மாதிரி ஒரு ஆள் அந்த மரத்துல உட்கார முடியும். அந்த மரமே நல்ல தன்மையில இல்லைன்னா அங்க புத்தர் உட்கார முடியாது. ஏன்னா ஒரு ஞானிக்கு தேவை, ஒரு தனி மனிதனுக்கு தேவை நல்ல தன்மை, நல்ல செயல், நல்ல வடிவம். வீடு பெருசா இருக்கலாம், 10 அறைகள் இருக்கலாம், வீடுகளில் எல்லாமே தேவையானக்கு அதிகமாக சொத்து இருக்கலாம், பணம் இருக்கலாம். ஆனால் நல்ல தன்மை இருந்தால்தான் குருவோடைய உபதேசமோ இந்த பிரபஞ்சத்துடைய தன்மையையோ நம்மளால் உள்வாங்கி ஒரு பெரிய செயலை செஞ்சுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கடினமான ஒரு சவாலை நம்ம சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாயிடும். அப்போ ஒரு நல்ல தன்மை கிடைக்க வேண்டும், ஒரு நல்ல தன்மை பெற வேண்டுங்கிறதுக்காகத்தான் எங்களை மாதிரி ஒரு ஆளை உருவாக்கப்படுறோம். அப்போ நாங்கள் உருவான நோக்கம் எங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது, எந்த அஜெண்டாவும் கிடையாது, எந்த திட்டமும் கிடையாது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு தனி மனிதனாக பல லட்சியங்களோடு புறப்பட்டவன் தான் நான். என் கிராமத்தில் நான் வளரும்போது, என் கிராமத்தில் நான் ஏறி உயரமான மாடியில் இருந்து பார்க்கும்போது 400 வீடு தெரியும். அந்த 400 வீடில் என்றாவது ஒரு நாள் என் வீடு பெரிய வீடாக இருக்க வேண்டும் அப்படி என்ற அந்த தீவிர லட்சியத்தோடு புறப்பட்டவன் நான். ஆனால் தியானம் வந்து அந்த 400 வீடுகளையும் உதறி தள்ளிவிட்டு வெளியே உட்கார வைத்தது இந்த தியானம். அப்ப ஒரு லட்சியத்தையே நொறுக்கி தள்ளக்கூடியது இந்த தியானம். அப்ப இந்த தியானம் எதை கற்றுக் கொடுக்கிறது என்று கேட்டால், ஒரு மனிதனுக்குடம் இருக்கின்ற அனைத்து குணாதிசயத்தையும் வெளியே எடுத்துட்டு அதோடைய உண்மைத்தன்மையை, அதோடைய சக்தியத்தை, அதோடைய நிஜத்தை, அதோடைய சக்தியை விலை மதிக்க முடியாத தமிழ்நாட்டுக்குள்ள இன்னும் ஓராண்டுகளுக்கு அப்புறம் தேர்தல் வந்தோன்னே கவர்னருக்கு முன்னாடி போய் நின்று சத்திய பிரமாணம் எடுத்துக்குவாங்க எல்லா அமைச்சர்களும், முதலமைச்சர் உட்பட. அந்த செயல் வடிவம் அது சத்திய பிரமாணமா ஒவ்வொரு மனிதரும் நடக்கிறாங்களா என்பதை அவர்களும் நீங்களும் தான் சொல்லணும். ஆனால் இந்த பிரபஞ்சம் வெறும் சடங்கு சம்பிரதாயத்துல சத்திய பிரமாணம் மாதிரி செய்யாது, உபதேசம் செய்யாது, தீட்சை கொடுக்காது, ஒருத்தரை உருவாக்காது, ஒருத்தரை அடிப்படையா இந்த பிரபஞ்சம் நம்பாது.
ஒருத்தர்கிட்ட ஒரு சக்தியை எப்படி கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பார்க்குற ஊர்ல சாமியார்கள், குருமார்கள் இவர்கள்லாம் முன் ஜென்மத்தோடைய சின்ன சின்ன தொடர்புகள்ல குட்டி குட்டியாக கிடைக்கப்பட்டது. ஆனா முழுமையான அனுபவம் என்பது பிரபஞ்சம் எப்படி கிடைக்கும்னா, பிரபஞ்சம் யாரையும் நம்பாது. அது நம்புனா எப்படி நம்பும் அப்படின்னா, நீ தாயை தொலைக்க வேண்டும், தந்தையை தொலைக்க வேண்டும், உன் விலாசத்தை தொலைக்க வேண்டும், உன் அருணாக்குடியை கூட அறுத்தெறிய வேண்டும். எல்லாத்தையும் தொலைத்ததுக்கு அப்புறம் மனம், உனக்குள்ள இருக்கின்ற பதிவேற்றம், உனக்குள்ள இருக்கின்ற செயல் வடிவம் எல்லாத்தையும் அறவே நீக்கிட்டு நீ எனக்குரியவனாக, நீ பிரபஞ்சத்துக்குரியவனாக, நீ இந்த வெட்டவெளிக்குரியவனாக என்று என்போல் ஒரு செயல் இருக்கிறதோ அன்று உனக்கான சக்தியை கொடுத்துடுவோம். அப்ப அந்த சக்தி கிடைத்ததுக்கு அப்புறம் நாம என்ன செய்வோம்? எங்க மச்சானுக்காக ஆசீர்வாதம், எங்க அக்காவுக்காக ஆசீர்வாதம், என் தங்கச்சி பிள்ளைக்காக ஆசீர்வாதம் அப்படிங்கிறத செய்ய மாட்டோம். அங்கு பார்ப்பது எல்லாமே உடல், உயிர் அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு பார்ப்போம். இந்த உடல் எதற்காக எடுக்கப்பட்டிருக்கு, இந்த உயிர் என்ன நோக்கத்துக்காக இங்கு வந்திருக்கிறது, என்ன நோக்கத்துக்காக வாழுது, இங்க இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளேயும் என்ன நோக்கத்துக்காக நீங்க வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது, என்ன நோக்கத்துக்காக நீங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்களை பெற்ற தாய் தந்தைக்கும் தெரியாது நீங்க என்ன நோக்கத்துக்காக உருவாக்கி இருக்கீங்க, என்ன நோக்கத்துக்காக வளர்ந்து நிக்கிறீங்கன்னு. 65 வயதான உங்க தாய் தந்தைக்கே கடைசி வரைக்கும் என்ன நோக்கம்னு தெரியாது, அந்த நிஜம் தெரியாது. அப்ப எங்களுடைய செயல் வடிவம் என்ன கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், மனிதனை தொலைத்து விட்டு அந்த இறை சக்தியை வைத்து நீ இறைத்தன்மையோடு வருகிற மனிதர்களுக்கு இந்த தன்மையை கொடு. அப்ப மனிதனாக இருந்தால் ஏமாந்து போயிருவ, மனிதனாக இருந்தால் ஆசைப்பட்டுருவ, மனிதனாக இருந்தால் நீ என்ன பண்ணுவ, கண்டறியாமல் ஆளுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டுருவ. ஏழை, பணக்காரன், ஜாதி, மதம், படிப்பு, இந்த மாதிரி சாதகமா நீ செயல்பட்டுருவ. ஆனா பிரபஞ்சத்துல சாதகம் பாதகம் எல்லாம் அந்த அந்த உயிரை பொறுத்து தான் செயல். இந்த உயிருக்கு இப்பொழுதே நிவாரணம் அளிக்கப்படுமா, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அளிக்கப்படணுமா, எப்பொழுது எப்படி அளிக்கப்பட வேண்டும் என்பதை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில தான் நம்ம ஏங்குறோம்.